குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மெட்ரோ போன்ற திட்டங்களுக்கு கூட மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். இதற்கு பாஜக எம்எல்ஏ Vanathi Seenivasan கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஸ்டாலின் முதல்வராகி 3 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இந்த 3 ஆண்டுகளும் இப்படித்தான் மத்திய அரசை குறை கூறிக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் கடந்த 10 ஆண்டுகால பாஜ ஆட்சியில் நெடுஞ்சாலைகள், விரைவுச் சாலைகள், மேம்பாலங்கள், மெட்ரோ ரயில் திட்டங்கள், புதிய மருத்துவக் கல்லூரிகள், புதிய ரயில்கள் என உள்கட்டமைப்பில் எப்போதுமில்லாத அளவுக்கு தமிழகம் வளர்ச்சி கண்டுள்ளது. கோவை விமான நிலைய விரிவாக்கம், சென்னை புதிய விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மாநில அரசின் ஒத்துழைப்பின்மையால் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. மத்திய பாஜ அரசு அனைத்து மாநிலங்களையும் சமமாகவே நடத்துகிறது. கோவை விமான நிலைய விரிவாக்கம், சென்னை புதிய விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மாநில அரசின் ஒத்துழைப்பின்மையால் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. மத்திய பாஜ அரசு அனைத்து மாநிலங்களையும் சமமாகவே நடத்துகிறது. பாஜ ஆளும் மாநிலங்கள், ஆளாத மாநிலங்கள் என்று எந்த விதத்திலும் பாகுபாடு காட்டுவதில்லை. திமுக குற்றச்சாட்டை மக்கள் யாரும் நம்பப்போவதில்லை. லோக்சபா தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கான காரணம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். எதிர்க்கட்சிகள் பிளவுபட்டு நின்றதால் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. திமுக அரசின் லட்சணம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம், ஆம்ஸ்ட்ராங் கொலை மூலம் தெரிந்துவிட்டது என Vanathi கூறியுள்ளார்.